நாமும் ஆண்டவரை மகிழ்ச்சியோடு ஆராதிக்கலாம். வாருங்கள்.
வானம் என்கின்ற ஆகாய விரியிலே சுடர்கள் உண்டாக்கியவரே உமக்கு ஸ்தோத்திரம். பகலை ஆள பெரிய சுடரை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரவை ஆள சிறிய சுடரை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பட்சங்களை சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜலத்தில் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே திரளாய் பிறப்பிக்கப்பட்ட சகலவித நீர்வாழும் ஐந்துக்களை சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறகுள்ள ஜாதி ஜாதிகளை சகலவித பட்சிகளை சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பறவைகளை பூமியில் பிறக்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே. என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே.